ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரியாவில் நடைபெற்ற ஏழாவது சர்வதேச கோச்சிரியோ கராத்தே போட்டிகளில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது ஏழாவது சர்வதேச கோச்சிரியு கராத்தே போட்டிகள் ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரியா நாட்டில் கடந்த நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது சர்வதேச அளவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள இருபத்தி ஆறு நாடுகளை சேர்ந்த ஆயிரத்தி இருநூறு வீரர்கள் கலந்து கொண்டனர் இந்த போட்டியில் இந்தியா சார்பில் இருபது பேர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த போட்டிகளில் தமிழ்நாடு கோஜிரியோ அமைப்பின் தலைவர் சென்சாய் பார்த்திபன் மற்றும் செயலாளர் பிரமோஸ் ஆகியோர் தலைமையில் கோவையை சேர்ந்த ஆறு வீரர்கள் பல்வேறு பிரிவுகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர் மேலும் சர்வதேச தரப்பட்டியலில் குமித்தே பிரிவில் கைலாஸ் மேற்பட்டோர் பிரிவில் வெண்கல பதக்கமும் சீனியர் குமித்தே பிரிவில் தர்னிஸ் எண்பத்தி நான்கு கிலோ பிரிவில் வெண்கல பதக்கமும் இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் வெண்கல பதக்கமும் பெண்கள் பிரிவில் டீம் கத்தா பிரிவில் மகா கௌரி வெண்கல பதக்கமும் சீனியர் குமித்தை பிரிவில் கிலோ எடை பிரிவில் வெண்கல பதக்கம் ஆகாஷ் இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் தரவரிசை பட்டியலில் ஐந்தாவது இடம் படைத்துள்ளார் இந்நிலையில் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி இன்று கோவை விமான நிலையத்தில் நடைபெற்றது முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சர்வதேச அளவில் சாதனைகள் படைத்து நாடு திரும்பிய இந்திய அணியின் தமிழக வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் விமான நிலையத்தில் திரண்டு வந்திருந்த கராத்தி ஆசிரியர்கள் பொதுமக்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு மலர் தோவி வரவேற்பு அளித்தனர் அனைவருக்கும் பொன் அணைகள் போர்த்தி பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் இருபது பேர் கலந்துட்டோம் அதில் இருந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆறு மொத்தம் எட்டு பேர் அதில் பார்த்தீங்கன்னா ஆறு பிளேயர்ஸ் ரெண்டு ரெஃப்ரிஸ்க்காக நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து மை ப்ரொமோஷன் என்னென்னும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆறு பேருமே வந்து நல்ல ஒரு அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே அங்கே யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு பட் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா நம்மளை பண்ணி பார்த்திங்கன்னா எல்லாருமே பிரான்ஸ் மேல் அடிச்சிருக்காங்க ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்துருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு ப்ரொமோஷன் எனக்கும் ஸோ பாத்தியசி அவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு அதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இந்த தேடி எக்ஸாம் இருந்துச்சு அது முடிச்சுட்டு ரெண்டு பேருமே வந்து ரஃப்ரே செலெக்ஷன் ஆகிருக்கும் ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மூணு பேர் தான் டோட்டலாக இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம் ஏன்னா அவ்வளோ மூணு பேர்த்தையும் எலிஜிபிள் இருந்துச்சு அந்த மூணு பேருத்துக்கு பார்த்திங்கன்னா எங்கள் மூணு பேத்துக்கு செலெக்ஷன் வாங்கியிருக்கோம் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து எல்லாருமே கிரௌண்ட்ஸ் அடிச்சிருக்காங்க ஸோ தமிழ்நாடு கோச்சி ஃபெடரேஷன் சார்பாகவும் ஸோ வேர்ல்டு கோஜரி பெட்ரேஷன் ப்ளஸ்ஸு யூனியன் கோஜரி ஃபெட்ரேஷன் சார்பாக அனைவருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வார்த்தையை தெரிவிச்சுக்கணும்